வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் சிலுவையில் அறையப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி புகழ்பெற்ற மனோதத்துவ நிபுணர் மருத்துவர் டாக்டர் ஷாலினி அவங்க தன்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு மிகப்பெரிய பதிவை போட்டிருக்காங்க. இந்த பதிவு ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன் அவங்க இந்த மாதிரியான ஒரு பதிவை போடணும் அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்துகிட்டு இருக்கு. மேலும் திமுக மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வி பயத்தில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. மேலும் மத்திய அரசால் அனுப்பப்பட்ட அந்த உண்மை கண்டறியும் குழு, ஹேமா மாலினி எம்பி தலைமையில் அனுப்பப்பட்ட அந்த குழு பல்வேறு தரப்பட்ட நபர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. குறிப்பாக அந்த நாற்பத்தோரு இறந்த குடும்பங்களுடைய வீட்டுக்கும் அவங்களுடைய முக்கிய உறுப்பினர்களை, குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. மேலும் ஏன் ராத்திரியே அன்று இரவே முப்பத்தொம்போது பேருடைய அந்த பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டத்தை ஏன் அன்று இரவே நடத்தி முடிப்பதற்கு என்ன அவசியம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. மேலும் விமான நிலையத்தில் பேட்டி அளித்த அந்த குழு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கரூர் இன்சிடென்ட், அந்த கரூர் சம்பவம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியை சாராத நபர்கள் அங்கே உள்ளே இறக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் அவர்கள் உபயோகித்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு செய்திகள் வருது. மேலும் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் அவங்க வந்து டைரக்ட்லி ரிப்போர்ட்டிங் டு அமித்ஷா, அதாவது ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சகத்துக்கு அவங்க வந்து பதில் சொல்லக்கூடியவர்கள். அங்கே தான் வந்து அவங்க உத்தரவுகள்லாம் வரும். அவங்க ஒரு மிகப்பெரிய அறிக்கையை மறுநாள் காலையிலேயே விஜய்கிட்ட அதை காமிச்சு ஒரு மிகப்பெரிய அறிக்கையை தகுந்த ஆதாரங்களுடன் அந்த ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதுவும் ஆளும் திமுக தரப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஏன் இந்த மாதிரியான ஒரு பதிவை மருத்துவர் ஷாலினி போட்டிருக்காரு? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். புகழ்பெற்ற மனோதத்துவ மருத்துவ நிபுணர் மருத்துவர் ஷாலினி அவர்கள் ஒரு மிக முக்கியமான பதிவை, அதுவும் குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜயை பற்றி போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நடிகர் விஜய் சிலுவையில் அறையப்பட்டுள்ளார், ஜோசப் விஜய் சிலுவையில் அறையப்பட்டுள்ளார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர் விஜய், மருத்துவர் ஷாலினி விஜய்க்கு ஆறுதல். விஜய் இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார். மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள், தங்களின் சிறு ஆதாயத்திற்காக எவ்வளவு பெரிய அநீதிகளையும் கொஞ்சமும் தயங்காமல் செய்யக்கூடிய கொடூரம் கொண்டவர்கள் என்பதை அவருக்கு காலம் காட்டியிருக்கிறது. In all probability he might be reeling in severe trauma response. அதுவும் அவர் மீது நடத்தப்படும் இந்த பிளேம் கேம் எப்பேற்பட்ட வீரனையும் ஃப்ரீஸ் மோடுக்கு தள்ளிவிடும்.
இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் விஜய், நீங்கள் முடங்கினால் அது எதிராளிக்கு வெற்றி. உங்களுக்கு வலிக்க வலிக்க எங்களுக்காக வந்து தலையை காட்டி விடுங்கள் என்று மக்கள் கேட்பது கூட அவர்கள் சுயநலம்தான். மக்களுக்கு ஒரு தேவை, ஒரு சேவியர், அதாவது சேவியர்னா ஒரு பாதுகாவலர் அப்படின்னு வச்சுக்கலாம். எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான்: புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், தெய்வத்துள் வைத்துள். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர், நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம்போல் மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த மந்தைக்கு ஒரு நல்ல மெய்ப்பன் அமையட்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் டாக்டர் ஷாலினி பதிவை போட்டிருக்காங்க. ஒரு புகழ்பெற்ற மருத்துவர், இந்த நீயா நானா போன்ற மிகப்பெரிய அந்த விவாத தளங்கள்லாம் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான் மருத்துவர் ஷாலினி. அவங்க இந்த மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க. பெரியார் திராவிட கழகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஈடுபாடு உடைய ஒரு பெண்மணி இவங்க. பெரியார் கட்சிக்கு ஆதரவான உடைய அவர் இந்த மாதிரி ஒரு பதிவை போடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. அவங்களே இந்த மாதிரி உண்மையை உணர்ந்து போடுறாங்களேடா, நீங்கள் மட்டும் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் மக்கள் மத்தியில் வருது. ஸோ மருத்துவர் ஷாலினியை பொறுத்த வரைக்கும் உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பொது வெளியில் போட்டு உடைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் மருத்துவர் ஷாலினி. பெரியார் ஆதரவாளரான மருத்துவர் ஷாலினி விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு ஆதரவான ஒரு பதிவை போட்டிருப்பது வந்து திமுக தரப்புலேயே ஒரு அதிர்ச்சியான விஷயமாக பார்க்கப்பட்டது. என்ன, நமக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்த பெண்மணி இந்த மாதிரி அவங்களுக்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை போடுறாங்களே, அதுவும் பெரியார் சிந்தனையில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மத்தியிலும் வருது. பட் உண்மையை உரைப்பது தான் வந்து எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா மருத்துவர் ஷாலினி போன்றவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை சுட்டு உரைக்கணும் அப்படின்னா தான் ஆளும் தரப்புக்கு ஒரு ஓஹோ நம்ம பண்ணுறது தப்பு, நம்ம நம்மளை மாற்றணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு இடித்துரைக்கணும். ஸோ இந்த மாதிரி இடித்துரைக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் ஷாலினி போன்றவர்கள். ஸோ இவருடைய பதிவு வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் திமுக தரப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் வந்துருச்சு. அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, அதை நான் திரும்பவும் சொல்கிறேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தாவேக்காவுடைய தொண்டர்கள் உஷாராக இருக்கணும். அதாவது உங்களை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுது, ஆளுங்கட்சி உங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னா அப்போ உங்களுடைய வலிமை என்ன, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன? ஸோ இதையெல்லாம் நடிகர் விஜய் தெரிஞ்சு கட்சிக்கு புது ரச்சம் பாய்ச்சணும். கட்சியில் நல்ல திறமையான நிர்வாகிகளை உள்ளே கொண்டு வாங்க. உங்கள் கட்சிக்கு வந்து வர்றதுக்கு பல்வேறு கட்சியிலிருந்து இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு வாங்க. இந்த புஸ்ஸி ஆனந்து, இந்த ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா இவங்களை வச்சுக்கிட்டு வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது. ஏன்னா நீங்கள் எதிர்த்து போராடக்கூடியது திமுக என்ற ஒரு மிகப்பெரிய ஆலமரம். எழுபத்தஞ்சு வருடம் இருக்கான், கொடி கட்டி பறந்தவன், ஏகப்பட்ட சம்பாத்தியம், ஏகப்பட்ட பணம் வச்சுருக்கான். விஜய் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி வச்சுட்டு போகிறா, அவன் அஞ்சு லட்சம் கோடி வச்சுருக்கான்.
அப்படி இருக்கவன் சும்மா அந்த இடத்த விட்டு கொடுத்துருவானா? ஒரு ஆஃபீஸில், கார்பரேட் ஆஃபீஸில் நம்ம மூவ் பண்ணி ப்ரொமோஷனில் இன்னொரு பதவிக்கு போகணும் அப்படின்னா அங்கே என்னென்ன அரசியல் நடக்குது, என்னென்ன பாலிடிக்ஸ் நடக்குது, ஒரு சாதாரண ஒரு வேலை பார்க்க இடத்துல, அதுவும் நீங்கள் ஒரு சிஎம் ஆகணும், ஒரு மாநிலத்தை ஆளணும்னு நினைக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு எதிராக என்னென்ன சதி வலைகள்லாம் பின்னப்படும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்று ஒரு கட்டமைப்பு தேவை, கட்சிக்குன்னு ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பு தாவேக்கால இல்லை அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. அதாவது ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை கொண்டு வாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு திறமையான நபர்கள் இருக்கணும். அதாவது பல்வேறு கட்சிகள், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உங்கள் கட்சி கூட கூட்டணி வைக்கணும்னு விரும்புகிறாங்க. அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க. அவங்களுக்கும் சில சக்திகள் இருக்கும். அவரெல்லாம் ஓபிஎஸ் நம்ம ஒரு மாதிரி பேசினாலும் அவருக்கு என்று சில ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவருக்கு என்று ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஆதரவு இருக்குது, அவருக்கு என்று ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ அது மூலமாக செய்திகள்லாம் வரும். ஸோ அதை தான் இப்போ உதாரணத்துக்கு ஸ்டாலின் எடுத்துக்கோங்க. அவர் ஏன் கூட்டணி கூட்டணின்னு சொல்கிறாரு? கூட்டணி இல்லாமல் இன்னைக்கு திமுக போட்டால் ஜெயிக்குமா? கண்டிப்பாக திமுக ஜெயிக்காது. கூட்டணியை வச்சு தான் திமுக வண்டி ஓட்ட முடியும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. தவெக என்ற ஒற்ற கட்சியை மக்கள் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. அப்போது உங்கள் கூட சேர்றவங்க நீங்கள் அரவணைச்சுக்கோங்க, உங்கள் கூட சேர்றவங்க நீங்கள் அரவணைச்சுக்கோங்க. ஸோ இப்படி செய்தால்தான் உங்கள் கட்சியில் ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை வளர்க்க முடியும். ஏனென்றால் நீங்கள் போட்டி போடுறது திமுக அப்படிங்கிற ஒரு ஆலமரத்தை வெட்டி வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க. அந்த கட்சியில் இருக்கவங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. கே என் நேரு அவர் ஒரு குட்டி ஜமீன்தார் மாதிரி திருச்சியில் அவரை தாண்டி அரசியல் பண்ண முடியாது. ஸோ இப்படிலாம் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் செய்யணும்னா அரவணைத்து செல்லக்கூடிய அந்த பக்குவம், அதைத்தான் வந்து திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் செஞ்சிட்டு இருக்கார். கூட்டணி கூட்டணி எங்கள் கூட்டணி இணக்கமாக இருக்குது, அவர் எங்கள் கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னு அவர் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறாரு? இதுதான் கூட்டணியை வச்சு தான் அவர் வண்டி ஓட்ட முடியும்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் அவர் வந்து காங்கிரஸையும் விடுதலை சிறுத்தைகளையும் வெளியே விடாமல் இருக்கார். கம்யூனிஸ்ட்டு கூட விட்டுருங்க, அவங்கெல்லாம் ஓட்டே கிடையாது. காங்கிரஸையும் விடுதலை சிறுத்தைகளை நம்பி தான் திமுக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ காங்கிரஸை எப்படியாவது கொண்டு வர பாருங்க. காங்கிரஸ் வந்துருச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்துடும், இல்லை விடுதலை சிறுத்தைகளை கொண்டு வாங்க காங்கிரஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான அணுகுமுறையில் கொண்டு வாங்க. புஸ்ஸி ஆனந்தையும் ஆதவ் அர்ஜுனாவையும் சிடிஆர் நிர்மல்குமாரையும் ராஜ்மோகனையெல்லாம் வச்சு வண்டி ஓட்ட முடியாது. ஸோ அது விஜய் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவு விஜய்க்கு இருக்குது. ஸோ அதை வந்து அவர் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைவார். ஓப்பனாக சொல்கிறேங்க, விஜய் அதிமுக கூட கூட்டணி வச்சாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வாஷ் அவுட், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த கூட்டணி அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அங்கே பாஜகன்னு ஒரு கூட்டணி இருக்குது, அதிமுக பாஜக. ஒருவேளை கடைசி நேரத்தில் அதிமுக பாஜகவை கலத்தி விட்டு தாவேகாவுடன் கூட்டணி வைத்தால், இன்னைக்கு சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக டோட்டலாக வாஷ் அவுட். இதுதான் நிலவரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.